யதார்த்தமாக இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும். அவங்களுடைய பர்சனல் டெஸ்டிமனி வந்து ரொம்ப பிரயோஜனமாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா தெரியும்.
உங்களை நீங்க புதுசாக்கிக்கிற ஒரு நேரம். ஏன் அதை இயர் ஸ்டார்டிங்லேயே நடத்துகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் முழுசும் இன்னைக்கு கொடுக்குற எனர்ஜி தான் இந்த வருஷம் முழுசும் நீங்க ஓடுறதுக்கான ஒரு பெட்ரோல். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இவங்களை நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது சுதர்சன் ஐயா தான். அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
First day he created the light. இரவு பகல் ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாவது நாள் வானத்தை உண்டாக்குகிறார். அந்த அந்த தண்ணீரை ரெண்டாய் பிரித்து வானத்துக்கு மேல கொஞ்சம் தண்ணி, பூமியில தண்ணி, சரிங்களா? அப்ப வானத்தை உண்டாக்குகிறார். மூன்றாவது உண்டாக்குகிறது பூமியின் தரையிலே மரம் செடி கொடிகள். மரம் செடி கொடிகளுக்கு முக்கியமா வளர்றதுக்கு என்ன வேணும்? சூரிய ஆஹ் இப்பதான் பாயிண்ட். ஆனா சூரியனை எப்ப படைக்கிறாரு? நாலாவது நாள் தான் படைக்கிறார். நல்லா கவனிங்க, நாலாவது நாள் தான் என்ன செய்யறாரு பாருங்க. இப்ப ஒரு கேள்வி கேட்கணும். இந்த வெளிச்சத்துல இருந்து தான் சூரியனை வெளிச்சம் பார்க்குது. இது வந்து ஆண்டவர் கொடுத்த அக்சசரிஸ், ஸ்டெப்னிஸ். இதெல்லாம் கார்ல எப்படி ஸ்டெப்னி இருக்கோ, ஆனா மெயின் வெளிச்சம் எங்க இருக்கணும்? ஆண்டவர்கிட்ட தான் இருக்கணும். புரியுதுங்களா? இந்த வெளிச்சத்துல இருக்கிறவங்களுக்கு இது மட்டும் இருந்துச்சுன்னா, இந்த வெளிச்சம் இல்லாமல் இந்த வெளிச்சம் மட்டும் இருந்தா இன்னைக்கு ஃபெர்டிலைசேஷனே வேணாம். ஏன் இன்னைக்கு ஃபெர்டிலைசேஷன் யூஸ் பண்றோம் சொல்லுங்க? ஏன் இது போதாதா? சூரிய ஒளி இருந்தாதான் பயிரினங்கள் எல்லாம் வளரும்னு சொல்றாங்களே, ஏன் இது போதாதா? இது போதல. என்ன ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, அதுக்கு முன்னாடி செத்தவங்களுக்கு எல்லாம் எப்படி, அவங்களாம் எப்படி அப்படின்னு கேட்பேன். ஏசப்பா செத்து மூணு வருஷம் மூணு நாள் பூமிக்குள்ள போனாரு. அப்ப செத்த ஆவிகளுக்கு எல்லாருக்கும் சுவிசேஷம் சொன்னார்னு வேதம் சொல்லுது. சரிங்களா? நோவா காலத்துல செத்து போன கால அந்த ஆவிகளுக்கும் அதற்கு பிறகு மரித்தவர்களுக்கும் நான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சொன்ன பரிகாரியாய் இந்த மனு உலகத்துல மனுஷனுடைய பாவத்தை போக்குற பரிகாரியாய் நான் இந்த பூமியில பிறந்து என்னை நானே ஒப்பு கொடுப்பேங்கிற வார்த்தையை நான் நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லி மூணு நாள் செத்து போன உலகம் தோன்றின நாளையிலிருந்து அவர் உயிர் தெழுந்த நாள் வரைக்கும் அவரோடு கூட அவருக்கு முன்னாடி மரித்து போன எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொன்னார். அவங்களுக்கு எப்படி தீர்ப்பு பரலோகத்துல கிடைக்கும்னு சொன்னா, அவங்க அவங்களுக்கு இப்ப நீங்க நீங்க வந்து ஒரு சில பேர் ஏற்றுக்கொள்ளவே மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு தீர்ப்பு உங்களுடைய ரூல்ஸே தான் பேசும். இந்த ரூல்ஸ் படி யாரும் வாழ முடியாது. பகவத்கீதை ரூல்ஸ் படி யாராலையும் வாழ முடியல. குரான் ரூல்ஸ் படி யாராலையும் வாழ முடியல. யூதர்களுக்கு நியாயப்பிரமாணம் இருக்கிறது, அதால யாராலையும் வாழ முடியல. ஏன்னா நியாயப்பிரமாணம் சொல்லுது பத்து கட்டளை. அந்த பத்து கட்டளை நீ ஒரு கட்டளையை கூட நீ வீணாக்கினேன்னா அ- அவ்வளவுதான். ஏன்னா நீங்க இன்னைக்கு இருக்கிற காலம் வேற. நாங்க படிச்ச காலத்துல டென்த்ல ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில்னாலும் திரும்ப I have to write, I have to sit back in the same class and I have to write. அதே மாதிரி நாற்பது நாள் சபரிமலைக்கு போறாங்க. சபரிமலைக்கு போறவங்க அந்த வீட்டுல ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு வேதம் சொல்லுது. சோ இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிகிறவங்களா இருக்கணும். இவன் சந்ததியில யார் பிறந்தா? இந்த நோவா. நோவா காலத்துல உலகம் அழிக்கப்பட்டது. அவனுடைய இவனுடைய மூணாவது பையன் சந்ததியில வந்தவன் தான் இந்த நோவா. இந்த நோவாவோட மூத்த பையன் மூத்த பையன் சந்ததியில வந்தவன் தான் இந்த ஆபிரகாம். இந்த ஆபிரகாமுக்கு பிறந்த பிள்ளைதான் நூறு வயசுல பிறந்த பிள்ளை ஈசாக்கு. ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்கல்ல ஒரு பையனுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு சொன்னேன்? பன்னெண்டு. ஒரு பிள்ளை, ஒரு பையனுக்கு எத்தனை பிள்ளைங்க? அதுல ஒருத்தன் தான் எந்த ஊருக்கு போனான்? ஆஹ் எகிப்து தேசத்துக்கு ஏன் கூட்டிட்டு போனாரு? அந்த குடும்பத்தை, அந்த சந்ததியை காப்பாத்தணும். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணாரு, நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன், இந்த பூமியின் கடற்கரை போல. ஆனா பிசாசுக்கு என்ன, இந்த ஆபிரகாமை மட்டும் ஏன் ஆண்டவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறாரு? சம்திங் நடக்க போகுது, இந்த சந்ததியை பஞ்சத்துல அழிக்கணும். ஆனா ஒருத்தனை கொண்டு போய் அங்க ராஜாவை உட்கார வச்சுட்டாரு எகிப்து தேசத்துல. அவன் இவன் வீட்டுக்காரங்க எல்லாம் வந்த உடனே அவன் கொண்டு போய் அருமையான பிளேஸ், எகிப்திலே பெஸ்ட் பிளேஸ கொடுத்து உட்கார வச்சான். ஆனா அவங்க இந்த ஆபிரகாமோட காலத்துக்கு பிறகு நடக்கிற காரியம், இந்த ஆபிரகாம் வந்து நூறாவது வயசுல அவன் வந்து சூரியனை வணங்கிட்டு இருந்தவன். இந்த ஆபிரகாம் யாரை வணங்கிட்டு இருந்தான்? அவனை ஆண்டவர் கூப்பிட்டாரு. அப்ப அவன் கீழ்ப்படிஞ்சு வந்தான், ஆசீர்வதிக்கப்பட்டான். கீழ்ப்படிஞ்சு வந்தான். இன்னைக்கு நம்மளும் நம்ம மார்க்கத்தை விட்டு கட்டாயம் வரணும். இவன் தான் இவனுடைய சந்ததியில அந்த பனிரெண்டு கோத்திரம் சொன்னேன்ல, இந்த பனிரெண்டு கோத்திரத்துல இந்த லேவி கோத்திரம்னு ஒண்ணு இருக்கும். ஆண்ட சந்ததி யூத ராஜாக்கள். இந்த இவன் தான் தாவீது ராஜா. இவனை பத்தி இந்த நீங்க கோலியாத்தெல்லாம் படிச்சிருப்பீங்க சின்ன பிள்ளையில. ஒரு கோலியாத்துன்னு அரக்கனை கால ஒரு கவட்டை கவன்கல்ல வச்சு அடிச்சான் அப்படின்னு சொல்லி அந்த தாவீது மாடு மேய்க்கிறவனை கொண்டு வந்து ராஜாவாக்குனார்.
சிறைச்சாலையில இருந்த யோசேப்பை கொண்டு வந்து ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல எகிப்துல வச்சாரு. சோ உங்களை அழைக்கிறாருன்னா உங்களை நல்ல உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு தான். உன் மூலமா நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டேன், எனக்கு ஆண்டவர் இவ்வளவு செஞ்சாருன்னு நீ அநேக
எங்கள் ஆன்ட்டி கூட நல்லபடியாக எங்களுக்கு நடத்தினாங்க ஏசப்பா. பிரசங்கம் அது எங்கள் மனதில் பதிந்து அதன்படி நடக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, முக்கியமாக அந்த நாலு வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்க கிருபை செய்யுங்க.
சொல்ல வேண்டாம். உங்க அப்பாவோ உங்க சகோதர ஏசப்பா உங்களோட இருக்காருன்னு சொல்லுங்க, சரியா? அப்படி இல்லைன்னா சிலுவை அங்கிட்டு இருக்கும், நீ கவலைப்பட்டே தான் இருக்கணும். இப்படி திரும்பணும். அங்க உட்கார்ந்து கவலைப்படுறதுனால உங்களுக்கு எதுவும் சொல்ல புரியுதாப்பா? இப்படியும் உட்காரலாம். ஐயோ எனக்கு யாரும் இல்லையே, என்ன செய்யறது, என்ன பண்றது, என்னைய யார் தூக்கி விடுவா, என்னை யார் வழிகாட்டுவா, இப்படி நீ கவலைப்பட்டுட்டு உட்காரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றது இப்படி திரும்பி இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, ஒண்ணு விடாம சொல்லு. அவர் எழுதி வச்சுக்குவார், ஞாபகம் வச்சுக்குவார். ஏற்ற வேளையில உன்னை விடுவிப்பார். ஆமென், ஆமென். தைரியமா சொல்லுங்க ஆமென். ஹல்லேலூயா. Thank you.
Went into organizing this retreat. Your efforts truly made this event a success. A heartfelt thanks to our principal, Missus Ramya Rosalind ma'am, for her continuous guidance and leadership. Your vision and dedication have always been an inspiration for, our, for us all. We all
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.